ஏன் இந்த ஆள் நகண்டுகிட்டே வர்றாரு? என்ன பிரச்சனை அந்த ஆளுக்கு?
ஆயி இருந்துட்டு காலு கழுகாம வந்துட்டார்.
சீ,
ஏ எதுக்குடா அப்படி வர்றேன்? வேற ஏதாவது தொட பருவா தொட கட்டியாடா?
எங்க காலை அகட்டி அகட்டி நடக்கிறாரு.
உள்ள திறந்து
என்னது புள்ள செலந்தியா?
உள்ள திறந்து ஈயாம வைக்கிறதுங்க.
எதுக்குள்ளையா? ஆட கர்ம.
இதுல என்ன கட்டிருக்கீங்க? காங்கிரீட் போட்டிருக்கீங்களா மிஸ்டர் பூச்சி மருந்து மண்டை?
இல்ல பஞ்சாரம் கட்டி
ஏய் உண்மையிலே பஞ்ச நீ அடப்படுக்கலாம் பாக்குறியா? உன் அடப்பை எடுத்து போறேன். கெட்ட ரோக்கர் பையன் அவன்.
இல்ல இது என்னன்னு பாரு.
அவன் பஞ்சாரத்தை கட்டிட்டு வந்திருக்கான்னா உன் குஞ்சாரத்தை பார்க்க போறேன். அந்த பத்தியா உள்ள எப்படி ஜாக்கெட் தைக்கிறான் பாரு, டுபுக்கு டுபுக்குன்னு.
மாமா அதுக்குள்ள என்ன இருக்கு?
பஞ்சாரத்துக்குள்ள குஞ்சு இருக்கு.
ஆமா தப்பு கிடையாது. கோழி பஞ்சாரத்திலே குஞ்சு இருக்கும், குஞ்சுதான் விடையாகும், விடைதான் சேவலாகும், சேவல் தான் கப்ளிங் ஓஸ்லாக்.
நீங்க குஞ்ச பாக்குறீங்களா?
எல்லாம் இல்லையே.
நீங்க நீங்க குஞ்ச பாக்குறீங்களா?
எல் ஏன் எனக்கு என்ன கிறகமா இதை பார்க்கணுமா? முகரைய பாரு, முகரைய. இதை பார்க்கறதுக்கு நான் நாண்டுக்கு தொங்கிருவேன்.
அதை பார்க்க சாதாரணமாக பார்க்க முடியாது.
ஏன் வேற எப்படி பார்க்கணும்?
நூற்றி ஒரு ரூபா முடிஞ்சு ஓட்டு லைட் எடுத்துட்டு வா.
சும்மாவே பார்க்க சலிக்கப்பட்டது. இதுல நூத்தி ஒரு ரூபா வச்சுட்டு வேற பார்க்கணுமா?
ஹலோ மேடம், உள்ள கோழி ரெண்டு முட்டையோட அடை கிடக்கு.
ஏய் கீழே இறக்கி விடுமேன். அதுக்குள்ள ஏன் முட்டை போட்டிருக்கு? ஏன் கோழிக்கு முட்டை போட வேற இடம் இல்லையா?
நீ திருந்த மாட்ட, உன்னை நெத்தியில அரைஞ்சு புடதில் அறைய போறேன். அவன் எங்க வந்து இது பண்றேன் தெரியுமா?
எது பண்றியா? இவன் ஏன் இப்படி அகட்டி அகட்டி நடந்துகிட்டு இருக்காங்க?
உன்னை அகத்த வைக்கிறதுக்கு தான் அவன் அகத்தேன்.
என்ன சொன்னீங்க?
ப்ரோ அவங்க குஞ்ச பிடிக்க முடியாது, நீங்களாவது குஞ்ச பிடிக்கிறீங்களா?
நல்ல வேளை
இந்த ஒரு வேலை தான் செய்யலை உனக்கு செய்ய.
கிறக என்னை விட்டு போயிடுச்சு. ஐயோ ஐயோ, இத பாருங்க.
அடே இது ஏன்டா, இது யாரா வாத்த வேலை? நீ ந ஒழுங்கா நடந்தாலே உன் காலு மம்பட்டி கண காலு.
இல்ல ஆமா, அவருக்கு பின்னாடி கட்டி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதானே உங்க பிரச்சனை.
நீங்க என்ன பண்ண போறிய?
தைலம் போட்டு வர்றீங்களா?
ஊதாங்குலைய வச்சு மந்திரிச்சு விட போறீங்களா?
ஊதாங்குழி வச்சு எப்படியா வந்து என்னையா கருமம் அது?
தைலம் போட்டு வர்றீங்களா? தைலம்
ஏய் பஞ்சு முள்ளு ஓட்டுறேன். லப்பட்டா லப்பட்டா அந்த பத்தியா பழைய கருது வண்டி கிச்சுவிட்டா கிச்சுவிட்டா கிச்சுவிட்டா.
எல்லாம் சரிதா, கீழே என்னமோ தொங்குதே, அது என்ன?
அதுதான் கேபிள் வயர். ஆமா டிவி புள்ளி புள்ளியா இருக்கிறதுக்காக உக்கட வந்திருக்கார்.
வந்திருக்காரா?
ஏழை நான் நல்லா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கெடுத்து விட்டியடா. ஏண்டா காக்கா மண்டை மண்டை
எல்லாம் சரிதான். அவர் மண்டை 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 ஏன்? ஐயோ, இதை கீழே இறக்கி விட்டு தோல நல்லா இருப்பேன்.
ஐயோ திருத்துன்னு காது.
ஏ நாயெல்லாம் தெரியுது, விழுந்து புடிச்சு பிடிக்கிற போது ஜாக்கிரதையா.
ஐயா நாய் கடிச்சதுனால தான் இங்க திளந்து தலை.
நாய் கடிச்சிச்சா? நாய் கடிக்கிற அளவுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
வசனத்தை மறந்துட்டு.
போடா.
கன்னத்துல வை,
கன்னத்தில வை, நீ கிண்ணத்தில வை.
ஐயோ காலை வச்சு விட்டப்ப.
தீ காலை முடிச்சு விட்டா நாசமத்தவாய மயனே, நீ உள்ள வாடா.
பத்து முட்டா சேலை கட்டி பட்டு வேணாலவுக்க ஓட்டி.
ஏ
அண்ணே நம்ம கவட்டைக்குள்ள வீசுது அண்ணே, கவட்டைக்குள்ள நம்ம ஆடிக்கிட்டு
போரிங் பவுடர் போட்டு பூச்செடியை காப்பாத்துறார். சும்மா நிப்பே நாட்டி, நீ சொல்லும்படி வப்பே நாட்டி, என்ன வயசு தெரியாத, என்ன பண்ணும் புரியாத. பார்க்க இருக்கு, பீச்சு இருக்கு, செவத்த பொண்ணு இருக்கு, பக்கத்துல பேக்கரி பண்ணு இருக்கு. போடு சும்மா நிக்காதடி, நான் சொல்லும்படி வைக்காதடி.
நான் சொல்லும்படி வைக்காதடி.
நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க. ஐயோ
ஒன்று என்னை ஆட விடு, இல்லைன்னா நீ சொந்தமாக பாட்டு பாடி ஆடு. இதுக்கு தானே போன மேடையில் மூக்குக்குள்ள கடப்பாறையை விட்டு ரெண்டு அரை அரைஞ்சேன்.
மூக்குக்குள்ள கடப்பாறைய விடாதடா, உலக்கே விடுறா. உலக்க உலக்க உலக்க.
அது மூஞ்சிய நல்லா பாருங்க, என் கழுத்தருப்பேன் சேவை மாதிரியே. ஐயோ, பொம்பளையெல்லாம் புதுசாக கல்யாணம் பண்ண பொம்பளை அதை பார்த்துட்டு போய் பிள்ளை வருங்கத்தா. இந்த பிள்ளை, ஆனால் இந்த பிள்ளை இதே மாதிரிதான் இருக்கு.
ஆகா புள்ள அப்படித்தான் போறோம். ஐயோ அது முழியோ அது மூஞ்சியும் அது மீசையும்
புள்ள புழு புழுன்னு வரப்பா அப்படி சொல்லு.
உன்னை பார்க்கல எனக்கு பொசு பொசுன்னு வருது, ஏன் தான் தெரிய மாட்டேங்குது.
பொது பொதுன்னு வந்து நல்லா பெருசா தானே இருக்கும். வித்துட்டு போ.
ஓ மோரக்கட்டைய பாரு, மோரக்கட்டைய. கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வள்ளி வாச.
வாச கொத்தமல்லி
என்ன
அதுதான் கடல் ஆந்த.
கடல்ல ஆந்தை இல்லாம இருக்கும்.
உடலூர குந்தமல்லி
வாட புடிக்க வந்த வள்ளி வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த.
வாச கொத்தமல்லி ஓய், கூடலூரு குண்டுமல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி வள்ளி.
நூறுனா வெட்டில சேச்சி பேல்லும் பாரு.
என்ன மயன அப்படி
என்னடா கடைசியில் மசுரை பிடி. மருதமணி என்ன பண்ணாருன்னா மசுரை புடுங்கினாருன்னு சொல்லுவார்ல, அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவன் என்ன தெரியுமா? என்ன மகளி நன்றி. ராமநாடு வாடி புள்ள கொஞ்சம் போவமா வாடி,
ராமநாதம் கொஞ்சம் வாடி புள்ள கொஞ்சம் போவோமா வாடி,
ராமநாடு போவோம் கொஞ்சம் நீ வாடி, அடி ரஞ்சிதமே ஜெயபுரியா நீ வாடி.
அடி ரஞ்சிதமே ஜெயபிரியா நீ வாடி.
அங்க தூக்குடா, ஏன்டா தூக்குற?
இது என்ன கதகளி கொண்ட போட்டிருக்காரு?
ஏய் இருமா, பாப்பா சும்மா கொண்டாப்பா.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ கோபம் கொண்டுக்குச்சே, ஐயோ சாமி கோபம் வந்துருச்சே, ஐயோ ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி.
அண்ணன் பயமா இருக்குண்ணே.
போடுப்பா போடுப்பா
அண்ணன் மருதமணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
பாடா. இப்பதான் குளிர் குளிர் தாங்க.
அக்கா
அக்கா இல்ல ஆத்தா நாக, ஆத்தா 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 நாக, அக்கான்னு சொல்லல ஆத்தான்னு சொல்லல.
ஆத்தா ஜெயப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
என்ன ஈன்ற
இங்கே
சகோதரி மாயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
உள்ள போய் ரெண்டாம் நம்பர் ரூம்ல கொடுத்துட்டு.
தயவு செய்து அமைதி காத்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது ஐயா கருப்பணியாங் சுவாமி ஆத்தா ஈஸ்வரி மந்தப்படாரி மாரியம்மனுக்காக இந்த நாடகத்தை மிகவும் சிரமப்படுத்தி நாங்கள் இந்த நாடகத்தை புக் பண்ணியிருக்கோம். ஆகவே தயவு செய்து எல்லோரும் அமைதி காத்து நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஹலோ,
மிஸ்டர் தக்காளி மண்டை நன்றி சொல்ற கீரை முண்டை.
இற கூதலுக்கு நிக்க முடியல ஒரு இடத்துல.
எங்கள் மூவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கறி குழம்பா? கறி குழம்பு வைக்கிறோம்னு
ஆட காது கேட்காத முண்டை, நான் அதையா சொன்னேன்?
கறி குழம்பு வைக்கிறோம்னு ஹோட்டல் இட்லி போட்டாங்க. கறி குழம்பா எங்களுக்கெல்லாம் பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும்
பொன்னாடை. ஐயோ சும்மாவே உளரும், இது இது வேறயா?
சும்மா தங்கப்பாண்டி கட்டலாம் தங்கப்பாண்டி கேமரா தூக்கு கிளம்பிரு. நீ உக்கார உக்கார
தலைவா தலால் எங்க இருந்தா தலைவா?
இதனால ஊம்ப போனாயடா.
ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே. ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி.
அந்த மனுஷன் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்டா.
ஐயோ பொறுமசாமி.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
ஏய் மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டு கே முன்ன கணக்குள்ள எரிவுண்டா.
ஏய் அதை வச்சு
ஏய் போறேன்.
ஐயோ
ஏய் நான் என்னையா பண்ண உன்னையா?
பொறுமசாமி.
என்ன என்ன அவன் அடிக்கிறான், அவன் எங்க பண்ண தலைவன்?
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை பொறுமை.